நான் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த அஞ்சரைப்பெட்டி வந்துட்டு அப்படியே துரு பிடிச்சிருச்சு. சரி, அதனால் அதை போட்டுட்டு வேறு ஏதாவது புதுசாக மாற்றலாம் அப்படின்ட்டு மீஷோவில் வந்து 2 அஞ்சரைப்பெட்டி வாங்கியிருந்தேன். நீங்கள் ஆல்ரெடி ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பிராஸ் கோட்டிங் வரும் இல்லையா, அது ஒன்று வாங்கியிருந்தேன். பட் நான் அதை ஃபில் பண்ணவே இல்லை. இன்னொன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்ததுக்கப்புறம் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சாச்சு. ஃபைனலி ஆர்டர் போட்டது வந்தாச்சுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இதுதான் பிளாஸ்டிக். இது பிளாஸ்டிக் வந்துட்டு லோ குவாலிட்டி தான், பட் சும்மா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தானே, ஸோ நல்லா தான் இருந்துச்சு. ரேட்டுமே அஃபோர்டபுளாக தான் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியில் 2 கலர் இருக்குங்க. ஒன்று பிங்க் வித் ஒயிட், இன்னொன்று நான் காமிச்சிருக்கேன் இல்லையா இந்த கலர் ஒன்று ரொட்டேட் ஆகுது. ஸோ 7 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ஒரு குட்டியாக ஸ்பூனுமே வந்துடுது. அந்த ஸ்பூன் எதுக்கு தான் தெரியல, ரொம்ப குட்டியாக இருந்தது. நான் 2 அஞ்சரை பெட்டியிலுமே வந்துட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஒன்று வந்துட்டு நம்ம நார்மலாக டெய்லி தாளிப்போம் இல்லையா, கடுகு உளுந்து அந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு, இன்னொன்று வந்துட்டு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு வச்சாச்சு. ரெண்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் நான் ஃபஸ்ட் யூஸ் பண்ணினது. ஒன்று அம்மா வந்து கல்யாணத்துக்கு கொடுத்தது, இன்னொன்று மாமியார் விட்டது. ஸோ ரெண்டுமே துருப்பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி மாற்றியாச்சுங்க. எப்படா வெள்ளிக்கிழமை வரும் செவ்வாய்க்கிழமை வரும் அப்படின்னு இருந்தது. ஏன்னா அந்த நாளைக்கு மாற்றினா நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ நேற்று வந்துட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு.